வணக்கம் உறவுகளே, நாம் சின்ன வகையான கருப்பு நண்டுகளை பிடிச்சி வச்சுருக்கோம். இதை நாம் உயிரிரையாக கோர்த்து நம்மளோட சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறதுக்காக தான், உயிர் இரையாக பயன்படுத்துறதுக்கு, சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறதுக்காக தான் நாம் இந்த கருப்பு வகையான நண்டுகளை பிடிச்சி வச்சுருக்கோம். சின்ன சைஸ் நண்டுகள் தான் இது, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. நாம் ஒன்றை பிடிச்சி கோர்த்து வச்சுருக்கோம் தூண்டில்ல. பாருங்கள் உறவுகளை, நாம் இப்படி தான் தூண்டில்ல கோர்த்து நாம் இந்த மீன்களை சின்ன சின்ன உயிர் இரைகளை பிடிக்கிறதுக்காக நாம் இந்த நண்டுகளை பயன்படுத்த. பாருங்கள் உறவுகளை, இப்படி தான் தூண்டில்ல கோர்த்து நாம் மீன்களை பிடிக்கிறது. பாருங்கள், நாம் இப்போதைக்கு பிடிச்சிருக்க மீன் பஸ்கர் மீன். பாருங்கள், இந்த பஸ்கர் மீனை அதிகமாக இரைக்கு பயன்படுத்த இயலாது. நாம் இதை சமையலுக்கு தான் பயன்படுத்தணும். அழகான மீன், அழகான மீன் மட்டும் இல்லை, ரொம்ப அருமையான சுவையான மீனும் கூட. ரொம்ப சுவையான மீன் தான் இதுவும். பாருங்கள் உறவுகளை, ரொம்ப சுவையான மீன் தான் இதுவும். பொரித்து சாப்பிடுறதுக்கும் குழம்பு வச்சு சாப்பிடுறதுக்கும் ரொம்ப சுவையான அருமையான மீன் தான் இதுவும். பாருங்கள், நாம் இன்றைக்கு பிடிச்ச மீன் இது தான். நாம் இனி ஏதாவது சின்ன மீன்கள் கிடைக்குதான்னு பார்க்கணும். நாம் உயிரிரையாக பயன்படுத்த பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்கு அதுக்காக தான் நண்டை நாம் கோர்த்து வச்சுருக்கோம். உறவுகளை பாருங்கள், நாம் முயற்சி பண்ண போகிறோம். தூண்டில் போட்டு சின்ன மீன் கிடைக்குதான்னு முயற்சி பண்ணலான்னு போகிறோம். ஓகே உறவுகளே, பாய்.